Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர், அதாவது தமிழ் மொழி வாழ்த்தில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர். சரி, டேரெக்டாக கொஷின் ஆன்சருக்குள்ளே போயிடலாம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழிவே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? பாரதியார். எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? பாரதியார். நிரந்தரம் எனும் சொல்லின் பொருள் காலம் முழுமையும். வைப்பு எனும் சொல்லின் பொருள் நிலப்பகுதி. சூழ்கலி என்னும் சொல்லின் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி என்னும் சொல்லின் பொருள் வளமிக்க மொழி. இசை என்னும் சொல்லின் பொருள் புகழ். தொல்லை என்னும் சொல்லின் பொருள் பழமை துன்பம். பாரதியார் நடத்திய இதழ்கள் இந்தியா, விஜயா. பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் சந்திரிகையின் கதை, தராசு. வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்காக்கும் என்ற கவிதை எழுதியவர் து அரங்கன். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று பிளஸ் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் பிளஸ் அளந்தது. அறிந்தது பிளஸ் அனைத்தும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்தனைத்தும். வானம் பிளஸ் அறிந்த என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. உயிரும் நீயும் நீ ஓங்கும் அறமும் என்ற பாடலை எழுதியவர் து அரங்கன். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம்.